வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம கவிஞர் சிற்பி அவர்கள் எழுதிய ஒரு கிராமத்து நதி என்ற கவிதை தொகுப்பிலிருந்து மலையாள காற்று அப்படிங்கிற ஒரு கவிதையை மட்டும் விளக்கத்தோட இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த கவிதை மலையாள இலக்கியத்தை, மலையாள நாட்டுடனான நட்பை, அந்த மலையாள நாட்டினுடைய வளத்தை வரவேற்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இப்போது அந்த கவிஞர் சிற்பி அந்த மலையாள காற்றை எப்படி தமிழ்நாட்டுக்கு கூப்பிடுறாரு. அந்த மலையாளம் அப்படிங்கிறது கேரளா நாடு. அந்த மலையாள மொழி பேசுகிறதுனால கேரளாவை தான், இங்கே கேரளாவிலேருந்து வரக்கூடிய காற்றை தான் மலையாள காற்று அப்படின்னு கவிஞர் சிற்பி குறிப்பிடுறார். சரி, இப்போ நாம் கவிதைக்குள்ளே போகலாம். காற்றே வா மலையாள காற்றே வா. காற்றே மலையாளம், அந்த கேரளாவிலேருந்து வரக்கூடிய காற்றே, அந்த மலையாள காற்றே நீ தமிழ்நாட்டுக்கு வா அப்படின்னு வரவேற்கிறார். இளம் காலை போதில் தெருவே மணக்கவரும் பூக்காரி போல் வாசனை நடை போட்டு வா. அந்த இளம் காலை, அந்த அதிகாலை நேரத்தில், போது அப்படின்னா இங்கே பொழுதுன்னு நம்ம எடுத்துக்கணும். அந்த இளங்காலை போதுங்கிறது இளங்காலை பொழுதுல, அந்த அதிகாலை நேரத்தில் அந்த பூ வித்துட்டு வருவா இல்லையா தெருவில் பூக்காரி, அந்த பூக்காரி அந்த பூ வித்துட்டு வரும்போது அந்த காற்றுல அந்த வாசனை அப்படியே பரவும். அந்த மாதிரி நீ வா, தமிழ்நாட்டுக்கு வா. அந்த பூக்காரி அந்த பூ வித்துட்டு வரும்போது அந்த பூவினுடைய மனம் எப்படி எல்லா இடங்கள்லையும் பரவுதோ அது மாதிரி மலையாள காற்று உன்னுடைய காற்று இங்கே எல்லா இடங்கள்லையும் பரவட்டும், நீ தமிழ்நாட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாரு. தாய் வீடு வரும் செல்வ மகள் உனக்கு அடையா நெடுங்கதவாய் திறந்தே கிடக்கும் பாலக்காட்டு கணவாய். அப்போது தாய் வீடு வரக்கூடிய செல்வ மகள்னு எதை சொல்கிறாருன்னா அந்த மலையாள மொழியை சொல்கிறார், அந்த மலையாள காற்றை சொல்கிறார். ஏன் அப்படின்னா அந்த மலையாள மொழிக்கு தாய்மொழியாக தமிழை சொல்லுவார்கள். அப்போது நீ அங்கே நீ அங்கிருந்து இங்கே வர்ற, உன்னுடைய அம்மா வீட்டுக்கு வர்ற. அப்போது வரும்போது உனக்காக நான் அந்த கதவு திறந்தே கிடக்குது. இப்போ வீட்டுக்கு வந்தால் கதவு எப்படி உனக்காக கதவை அடைச்சிருக்காது, அந்த நெடுங்கதவு அடைக்கப்படாமல் இருக்கிறது. ஏன்னா நீ எப்போ வேணாலும் வரலாம் அம்மா வீட்டுக்கு. அந்த மாதிரி உனக்காக திறந்தே கிடக்குது பாலக்காட்டு கணவாய். பாலக்காட்டு கணவாய் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பாலக்காடு நமக்கு தெரியும், கணவாய் அப்படிங்கிறது மலைப்பகுதிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பாதை. அந்த பாதை வழியாக நீ தமிழ்நாட்டுக்கு வா, எப்போ வேணாலும் வரலாம், நீ அம்மா வீட்டுக்கு வரக்கூடிய செல்வ மகள், உனக்காக இங்கே கதவு திறந்தே கிடக்குது, நீ வா, அந்த காற்றை சுமந்து கொண்டு அந்த காற்றாக நீ இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அரபிக்கடலின் நீல சுரங்கத்தில் புதையல் எடுத்து திமிரோடு கரையணைக்கும் அலைச்சுகத்தை அள்ளிவா. வரும்போது அரபிக்கடல், அரபிக்கடல் கேரளாவில் இருக்கக்கூடிய கடல். அந்த நீல சுரங்கம், சுரங்கம்னா கொட்டி கிடக்கக்கூடிய இடம், எல்லா பொருளும் கொட்டி கிடக்கக்கூடிய இடம். நீல சுரங்கம்னா நீல நிறத்தில் இருக்கக்கூடிய கடலை சொல்கிறார். அங்கே இருக்கக்கூடிய புதையல், புதையல்னா கிடைக்கிறதுக்கு அரிது அது இல்லையா, ரொம்ப அந்த புதையலுக்கு எவ்வளோ மதிப்பு இருக்குது. அது மாதிரி இருக்கக்கூடிய அந்த பொருள்களை எல்லாம் நல்லா திமிரா எடுத்துக்கிட்டு அந்த கரையை அணைக்கக்கூடிய அந்த அலை, அந்த அலை காற்று இருக்கும் இல்லையா, அந்த அலை சுகத்தையும் அந்த காத்தோட காத்தா கொண்டு வந்து எங்களுக்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
அடுத்து சொல்றாரு பாருங்களேன், சங்கம்புளை கவிதைகள் போல் அடர்ந்து செறிந்த தேக்குமர காடுகளின் தோளில் உராய்ந்து வா. சங்கம்புளை அப்படிங்கிறது சங்கம்புளை கிருஷ்ணபிள்ளை அப்படிங்கிற அந்த கவிஞரை தான் சங்கம்பிள்ளைங்கிற பேரால் சுருக்கமாக சொல்லுவாங்க. அவருடைய கவிதைகள் ரொம்பவுமே சிறப்பான கவிதைகள்னு சொல்லுவாங்க. அந்த கவிதைகள் எப்படி ஒரு அடர்த்தியாக ஒரு செறிவாக இருக்குதோ அது மாதிரி கேரளாவில் தேக்கு மரக்காடுகள் இருக்குமா. அப்போ அந்த தேக்கு மரக்காடுகளை எல்லாம் கடந்து அந்த காற்றை அந்த தேக்கு மரக்காட்டினுடைய தோள்களில் உரசிக்கிட்டு அந்த காற்றை கொண்டு வந்து நீ தமிழ்நாட்டுக்கு கொடு. அந்த சங்கம்புளை கிருஷ்ணபிள்ளையினுடைய கவிதைகள் எப்படி ஒரு செறிவாக இருக்குமோ அது மாதிரி செறிவாக இருக்கக்கூடிய தேக்கு மரக்காடுகள், அந்த தேக்கு மரக்காடுகளுடைய தோளில் உராய்ந்துக்கிட்டு அப்படியே உரசிக்கிட்டு அந்த காட்டை கொண்டு வந்து எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து சொல்கிறார் பாருங்க, தென்னை மரங்களை கதகளி ஆடவிட்டு மிளகு கொடிகளோடு கண்ணாமூச்சி ஆடிவா. அந்த கேரளாவில் தென்னை மரங்கள் மிளகு கொடிகள்லாம் அதிகமாக இருக்கும். அங்கே கதகளிங்கிறது அங்கே ஆடக்கூடிய ஒரு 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 நடனம், கதகளி ஆட்டம் ஆடுவாங்க. அந்த கதகளி அந்த காற்று நீ வர்றப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த தென்னை மரங்களை எல்லாம் அப்படியே சலசலப்பாக அந்த காற்றுல படபடக்கும் இல்லையா, அப்படியே கதகளி ஆட விட்டுட்டு அந்த மிளகு கொடிகளை நல்லா ஆட்டி விட்டுட்டு அந்த கண்ணாமூச்சி காட்டிக்கிட்டே என்ன பண்ணு, கண்ணாமூச்சி ஆடிக்கிட்டே விளையாட்டாவே நீ தமிழ்நாட்டுக்கு வந்துரு. பச்சை கிளிகளைப் போல் பலா இலைகள் பறக்கவும், மஞ்சள் கிளிகளைப் போல் தாளம்பூக்கள் சிறகடிக்கவும் விந்தைகள் செய்யும் மோகினிவா. அந்த பச்சை கிளி பறக்கிற மாதிரி பலா மரத்தினுடைய இலைகள் அப்படியே காற்றுல நீ வர்றப்ப அப்படியே அப்படியே பறக்குது. அதே மாதிரி மஞ்சள் கிளிகள் மாதிரி தாளம்பூக்கள், தாளம்பூ என்ன ஆகுதுன்னா அதனுடைய மடல்கள் எல்லாம் உன்னுடைய வரவால் அந்த நீ காற்றாக நீ வரும்போது அப்படியே சிறகடிக்குது. அவ அப்படி உன்னை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது தெரியுமா? விந்தைகள் செய்யக்கூடிய மோகினி, நிறைய அதிசயங்களை செய்யக்கூடிய மோகினி மாதிரி இருக்குது. மோகினி, யட்சி இதெல்லாம் கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த பெண் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கைகள், ஒரு தெய்வ நம்பிக்கைகள்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த மாதிரி. அப்போ அந்த மோகினி மாதிரி இருக்கக்கூடிய நீ வா, அந்த காற்றை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆடி மாதம், நம்ம தமிழ்நாட்டில் ஆடி மாதம்னு சொல்கிறத கேரளாவில் கற்கடக மாதம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் இங்கே தமிழ்நாட்டில், அங்கே கேரளாவில் கற்கடக மாதமாக இருக்கிறப்போ தமிழ்நாட்டில் ஆடி மாதம். அப்போ அந்த நேரத்தில் தமிழ்நாடே அப்படியே வெயிலில் கிறங்கிட்டு இருக்கும், வெயிலில் ரொம்ப சோர்வாக இருக்கும். அந்த நேரத்தில் உன் தோளிலிருந்து எம் கணவாய் வாசலில் முகிழ் தங்கம் இறங்கும். அந்த நேரத்தில் கேரளாவில் மழை பெய்யுமா. இங்கே ஆடி மாதமாக இருக்கிறப்போ அங்கே கேரளாவில் கற்கடக மாதம், அங்கே மழை பெய்யும். அந்த அந்த முகில் தங்கம், முகில்னா மேகம், மேகத்திலேருந்து வர தங்கம்னு மழையத்தான் சொல்கிறார். அந்த மழை அப்படியே வரும். அது அந்த மழை எப்படி எங்களுக்கு வந்து சேரும் தெரியுமா தமிழ்நாட்டுக்கு? பாலக்காட்டு மணி, பாலக்காட்டில் மணிங்கிற ஒருத்தர் இருக்கிறாரு, மிருதங்க வித்வான். அவர் ஆவர்த்தனம் பண்ணும்போது அந்த அந்த ஒலி கேட்கும் இல்லையா, அந்த மிருதங்க வாசிக்கிறப்ப அந்த ஒலி மாதிரி. அதே மாதிரி எரிமேலியில் பேட்டை துள்ளுவாங்க கேரளாவில். அந்த ஐயப்பன் கோயிலுக்கு போகிறப்போ நம்ம பார்த்துருக்கலாம், அந்த பேட்டை துள்ளல்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஆரம்ப காலத்தில் குறிப்பிட்ட அந்த மலைவாழ் மக்கள் ஆடுவாங்களாம். அந்த ஒளி மாதிரி அந்த ஓசையோட அந்த மலைப்பந்து, பளிங்கு மாதிரி இருக்கக்கூடிய மலைப்பந்தை அப்படியே விளையாடிக்கிட்டே நீ அந்த காத்தாக மழையாக எங்களுக்கு நீ வந்து சேரு அப்படின்னு கூப்பிடுறார். அப்போது இங்கே தமிழ்நாடு வெயிலில் தவிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு காலகட்டத்தில் நீ மழையை கொண்டு வந்து தர்ற, அதனால ஒளியோட கொண்டு வந்து தர்ற. எப்படி பாலக்காட்டு மணியினுடைய மிருதங்கம் எப்படி ஒளி எழுப்புதோ அதே மாதிரி எரிமேலியில் பேட்டை துள்ளல் நடக்கிறப்போ எப்படி ஒரு ஓசை கேட்குதோ அந்த மாதிரி ஓசையோட அந்த மழையை கொண்டு வந்து விளையாடிக்கிட்டே நீ அப்படியே இங்கே வர்ற அப்படின்னு சொல்லி சொல்கிறார். தாகித்த எங்கள் மண்ணுக்கு அம்பலப்பால் பாயசமாகிறாய். இப்போது தாகித்தன்னா தாகம் எடுக்கிறது. அப்போ தாகம் எடுக்கிறப்போ நமக்கு தண்ணி வேணும். அந்த நேரத்தில் நீ மழை கொண்டு வந்து தர்ற கேரளாவிலேருந்து. அப்போ எங்களுக்கு நீ அம்பலப்புழை பால் பாயசமாகிறாய். அம்பலப்புழைங்கிறது கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அங்கே இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கோயிலில் பால் பாயாசம் ரொம்பவுமே பிரபலம். அப்போ எங்களுக்கு நீ அந்த மழையை கொண்டு வந்து கொடுக்கறது அந்த பால் பாயாசத்தை கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி அவ்வளவு இனிமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்னென்ன கொண்டு வந்தனை காட்டு. இது மட்டுமா, இன்னும் எங்களுக்கு நீ என்னென்னவெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்கிற தெரியுமா? காற்றை கொண்டு வந்து தந்திருக்கிற, அந்த காற்றின் மூலமாக மழையை கொண்டு வந்து தந்திருக்கிற, இன்னும் கொண்டு வந்து தந்திருக்கிற. ரோமானியர்களோடு கைகோர்த்து அன்றொரு காலம் வெள்ளியும் தங்கமும் விதைத்து போனாய். ரோமானியர்கள் இங்கே இந்தியாவுக்குள்ளே வந்தப்போ அந்த கேரளா அந்த கடல் மூலமாகத்தான் பாய்மர கப்பல்கள் மூலமாக வெள்ளி தங்கம் எல்லாம் கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாங்க. தமிழ்நாட்டுக்கு அவங்க மூலமாக தான் வந்துச்சு. அப்போ அதுக்கு அந்த காற்று இருந்தால் தானே கப்பல் வரும். அப்போ அதுவும் அந்த கேரளா மூலமாக இங்கே தமிழ்நாட்டுக்கு கிடைத்த ஒரு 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 நல்லது. அப்போ அதையும் நீ எங்களுக்கெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கடுத்து சொல்கிறாங்க பாருங்க, விம்மியலும் தேவகியை குலசேகர பெருமாளோடு கூட்டி கொண்டு வந்தாய். இந்த குலசேகர பெருமாள் அப்படிங்கிறவர் நம்ம தமிழ்நாட்டில் சொல்லும் இல்லையா 12 ஆழ்வார்கள், அவர்களில் ஒருத்தர் தான் குலசேகர பெருமாள். அவர் வந்து சேரநாடு அந்த கேரளாவில் அரசராக இருந்தவர். அவர் பெருமாள் மேலே பக்தி கொண்டவர். அவருடைய பாடல்கள் 4000 திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற நம்முடைய தமிழ் இலக்கியத்தில் இருக்குது. அவர் வந்து விம்மியலும் தேவகி. இந்த தேவகிங்கிறவங்க யாருன்னு தெரியும், கடவுள் கண்ணனுடைய அம்மா. அப்போது அவங்கள வளர்த்த முடியாத சூழலில் யசோதை அப்படிங்கிறவங்க வளர்த்துனாங்க. யசோதைங்கிறவங்க ஆயர்பாடியில் வளர்த்துனாங்க கண்ணபிரானை. அப்போது தன்னுடைய மகனை வளர்த்த முடியலையேன்னு தேவகி அழுது புலம்பனதா செய்திகள் உண்டு. அதை ஒரு பாடலாக கொடுத்தவர் யார் அப்படின்னா குலசேகர பெருமாள். அப்போ அதை தமிழ்நாட்டுக்கு கொடுத்த கொடையாக இந்த கவிஞர் சிற்பி சொல்கிறார். அப்போ குலசேகர பெருமாள் அப்படிங்கிற ஒரு ஆழ்வாரை கொடுத்து அந்த தமிழ் இலக்கியத்துக்கு ஒரு பெருமை சேர்த்த மலையாளத்து காற்றை நீ வா, உனக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக சேரமான் பெருமாளின் ஈரச் சொற்களால் ஆதியுலா நடத்தினாய். சேரமான் பெருமாள் அப்படிங்கிறவர் யாருன்னா ஒரு நாயனார், 63 சிவனடியார்கள் ஒருத்தர். அவர் வந்து ஈரச் சொற்கள்னா கருணை மிகுந்த சொற்களால் அவரும் இலக்கியம் பாடியிருக்கிறார். ஆதியுலான்னு சொல்லுவாங்க. தமிழில் முதன் முதல்ல வந்த ஒரு உலான்னு சொல்லக்கூடிய சிற்றிலக்கியம், அந்த திருக்கையிலாய ஞான உலான்னு சொல்லுவாங்க. அது அவர் சேரமான் பெருமாள் அப்படிங்கிறவர் கேரளாவை சேர்ந்தவர்.
இப்போ அது கேரளாவாக இருக்குது. அப்போ அந்த அவருடைய அந்த நாயனாருடைய அந்த பாடல்களையும் நீ எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்த. அப்போ சைவ வைணவ இலக்கியத்திற்கு உன்னுடைய கொடை பெரியது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சைவத்தில் சேரமான் பெருமாள் நாயனார், வைணவத்தில் குலசேகர பெருமாள், அவங்களையும் கொண்டு வந்து எங்களுக்கு கொடுத்துருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக காட்டு யானையின் தந்தம் போல் தத்துவ கூர்மை பூத்த சங்கரனை இடுப்பு பிள்ளையாய் எடுத்து வந்தாய். இப்போ கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த காட்டு யானைகள் ரொம்ப அதனுடைய தந்தம் ரொம்ப கூர்மையாக இருக்கும். அந்த மாதிரி தத்துவம் கொண்டவர் யார்? அந்த மாதிரி கூர்மையான தத்துவங்கள் பேசக்கூடியவர் ஆதிசங்கரர். அவரை எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்த இடுப்பு பிள்ளையா, அவர் சிறு வயதிலேயே தமிழ்நாட்டுக்கு வந்து நிறைய நல்ல நன்மைகள் செய்திருக்கிறார். அவரை எங்களுக்கு நீ கொடுத்த அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு கவிஞர். அதுக்கு அடுத்தபடியாக ஜாதி இருட்டை தகர்த்த கேரளத்து ஞாயிறு ஸ்ரீ நாராயணகுரு, அவருடைய தேவாரங்களோடு திருவாசகங்களோடு குருவின் ஆத்ம தரிசன கண்ணாடியாய் மலையாள கவிதையில் பிரதிஷ்டியான குமாரன் ஆசானின் சிம்ம கர்ஜனையையும் ஏந்தி வந்து தந்தாய். மலையாள காற்றே கேரளாவில் ஒரு சூரியன் மாதிரி, ஞாயிறு அப்படின்னா சூரியன், அந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அந்த ஜாதிங்கிற இருட்டு, அந்த இருட்டை விரட்டி விட்ட ஒரு ஞாயிறு, ஜாதியினால் மக்களை பாழ்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போது அந்த ஸ்ரீ நாராயணகுரு என்ன பண்ணுறாருன்னா அதையெல்லாம் தட்டி கேட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஒரு விடியலை கொடுத்தார், ஒரு சூரியன் மாதிரி. அவர் வந்து தேவார திருவாசகங்கள் படைச்சிருக்கிறார். அப்போ அதையும் எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கிறார். அவரும் தேவார திருவாசகங்களை படைச்சிருக்கிறாரு, அதையும் கொண்டு வந்து கொடுத்துருக்கிறார். அதே மாதிரி அவரை குருவாக கொண்டவர் யாருன்னா குமாரநாசான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலையாள கவிஞர். அவர் என்ன பண்ணுறாரு, ஆத்ம தரிசன கண்ணாடி, அதாவது நமக்குள்ள இருக்கக்கூடிய இறைவனை அறிதலை தான் ஆத்ம தரிசனம் சொல்லுவோம். அதை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் கேரளாவில் ஒரு நிலை நின்ற ஒரு பிரதிஷ்டியா நிலை நின்றவர் யார் அப்படின்னா குமாரநாசான். அவருடைய சிம்ம கர்ஜனை, ஒரு சிம்மத்தினுடைய அந்த கர்ஜனை கேட்கும் இல்லையா, அதையும் கொண்டு வந்து கொடுத்துருக்கிற அந்த நாராயண குருவினுடைய சீடராக இருந்த குமாரநாசானுடைய கவிதைகளையும் எங்களுக்கு கொண்டு வந்து தந்திருக்கிறாய் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப நாராயணகுருவுடைய தேவார திருவாசகங்கள் மட்டுமில்லாம அவருடைய சிஷ்யராக இருந்த குமாரநாசானுடைய அந்த நிலையாக இருக்கக்கூடிய அந்த கவிதைகளையும் எங்களுக்கு கொண்டு வந்து தமிழிலே கொடுத்திருக்கிறாய். நீல கடலோரம் கருத்தம்மா அழுத குரல் காயம் சுமந்து வந்தாய் மணப்புண் தழும்பாக. அப்போது நீலக்கடலோரம் அப்படிங்கிறது அங்கே கேரளாவில் கருத்தம்மா, இது வந்து ஒரு செம்மீன் அப்படிங்கிற ஒரு நாவல், அது தமிழில் வந்திருக்குது. கேரளாவில் தகழி சிவசங்கர பிள்ளை அப்படிங்கிற ஒருத்தர் எழுதின ஒரு மிக சிறந்த ஒரு நாவல் அது. அதில் கருத்தம்மா அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் தன்னுடைய காதலனோட சேர்ந்து கடலில் விழுந்து இறந்துருவாங்க. அது ரொம்பவுமே சோகமாக இருக்கக்கூடிய ஒரு கதை. அதையும் ஒரு கொண்டு வந்து அந்த காயத்தை கூட நீ கொண்டு வந்து இங்கே கொடுத்துருக்குற, அதையும் நீ தமிழில் கொண்டு வந்து கொடுத்துருக்கிற, ஒரு மணப்புண்ணுக்கு தழும்பு மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். காயமாக சுமந்து வந்தாய்.
அதே மாதிரி அந்த மனசுக்கு ஏற்பட்ட தழும்பை போக்குறதுக்கு கனராக கந்தர்வன், இது நம்ம இப்படி எடுத்துக்கணும். மனப்புண் தழும்பு இங்கே கனராக கந்தர்வனோட சேர்த்துக்குங்க. நம்ம மனசுல கூடிய காயங்கள்லாம் அந்த தழும்பு எல்லாம் போக வைக்கிறதுக்கு கனராக கந்தர்வன். கனராகம் அப்படிங்கிறது என்னன்னா கர்நாடக இசையை எளிமையாக பாடுறது தான் கனராகம்னு சொல்லுவாங்க. கந்தர்வம்னா இசைன்னு அர்த்தம். அப்போ கர்நாடக இசையை எளிமையாக பாடி நமக்கெல்லாம் தமிழ்நாட்டுக்கு சிறப்பு சேர்த்தவர் யார் அப்படின்னா இயேசுதாஸ். அவர் வந்து மலையாள பாடகர், தமிழ் பாடலும் நிறைய பாடியிருக்கிறார். அது ரொம்ப அருமையாக இருக்கும். அவருடைய அந்த ஹரிவராசனமெல்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த இயேசுதாசனுடைய அந்த இசை அமுதலை கரைந்து கரைந்து எம்மை காணாமல் போக வைத்த, எங்களவே காணாமல் போக வச்சுட்ட அந்த அளவுக்கு இயேசுதாசுடைய பாடல்களையும் எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கிறார். இதுவும் கேரளாவிலிருந்து வந்த ஒரு வரவு தான், எங்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய கொடைதான் அப்படின்னு சொல்லி கவிஞர் சிற்பி குறிப்பிடுறார். அதுக்கப்புறம் சொல்றாரு பாருங்களேன், வைகை பெருகி வர பெரியாற்றில் தேங்கி நின்றாய். இங்கே தமிழ்நாட்டில் வைகை ஆறு பெருகி வரக்கூடிய நேரத்தில் நீ அங்கே பெரியாறு அப்படிங்கிறது முல்லை பெரியாறு அணை, அங்கே வந்து நீ தேங்கி நின்ன அப்படின்னு சொல்லி சொல்றார். கோவை களைப்பாற, கோவை மக்கள் எல்லாரும் களைப்பாரும்படியாக சிறுவாணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நதியால் ஒரு அந்த சிறுவாணி மூலமாக எங்களுக்கு விசிறி, அந்த விசிறி எப்படி அந்த வெப்பமாக இருக்கிறப்போ விசிறி எப்படி நமக்கு காற்றை கொடுக்குதோ அந்த மாதிரி சிறுவாணிங்கிற ஒரு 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 வளத்தை, ஒரு நீரை, அந்த சிறுவாணி தண்ணீரை எங்களுக்கு கொடுத்த, தமிழ்நாட்டுக்கு கொடுத்த. பரம்பிக்குளத்தால் நெஞ்சில் பச்சை பிடிக்க வைத்தாய். பரம்பிக்குளம் அப்படிங்கிறது கேரளாவுக்கு சொந்தமான ஒரு ஒரு ஆறு, அதையும் எங்களுக்கு கொடுத்து தமிழ்நாட்டில் ஒரு ஒரு பசுமையை ஏற்படுத்துறதுக்கு காரணமாக இருந்தது நீதான். இத்தனையும் செய்தாய் மலையாள பூங்காற்று, இத்தனையும் எங்களுக்கு செஞ்சிருக்கிற மலையாளத்திலிருந்து வரக்கூடிய பூ போன்ற காற்று, என்ன கைமாறு செய்தோம் உங்களுக்கு, நாங்கள் என்ன திருப்பி செஞ்சிட்டோம்? கைமாறுனா திருப்பி செய்கிறது. நமக்கு யாராவது ஒன்று செஞ்சால் நம்ம ஒன்று திருப்பி செய்வோம்ல, அந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு நாங்கள் என்ன செஞ்சோம்? பெருசாக நாங்கள் ஒன்றும் செய்யலை. நீ வரக்கூடிய கணவாய் பாதையில், மலையாள காற்று நீ வரும் இல்லையா அந்த மலைப்பாதை, அந்த பாதையில் உன்னை வரவேற்கிறதுக்காக பளிங்குக்கள் பதிச்சு அப்படியே அது மேலே ஒரு பட்டு விரிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு இளமையான ஆழியாறுங்கிற ஒரு சின்ன நதியைத்தான் அனுப்பி வச்சோம். ஆனால் அதிசயம் பாரு, நல்லவங்களுக்கு செய்த உபகாரம், நல்லவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சோம்னா அது பல மடங்கு பெருகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உனக்காக நாங்கள் ஆழியாத்தை அனுப்பி வச்சோம் தமிழ்நாட்டிலேருந்து, மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து. அந்த நடை வந்து பாவாடை, அது ஒரு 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 கம்பளம் விரிக்கிற மாதிரி, ஒரு கம்பளம் விரித்த மாதிரி உனக்காக நாங்கள் அந்த நதியை அனுப்பி வச்சோம். அந்த சின்னஞ்சிறிய நதியை ஒரு கேரளத்தினுடைய சரித்திரத்துக்கு ஒரு சீதனமாக இங்கிருந்து நாங்கள் அனுப்பி வச்ச அந்த நதி கேரளாவுக்கு ஒரு சீதனமாக, ஒரு கலை நதியாக, குலதனமாய், ஒரு குலத்துக்கு ஒரு செல்வமாக அங்கே பாரத புழை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போ நாங்கள் கொடுத்த அந்த சிறுசை நீ என்ன பண்ணிட்ட, பெரிய அளவில் நீ அதை உருவாக்கி வச்சிருக்கிற. இந்த பாரத புழைங்கிறது அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆறு, அதை தான் இங்கே சொல்கிறாங்க, அதை சொல்கிறார். அதுக்கடுத்து பாருங்களேன், இந்த புழைனா ஆறுங்கிறது பொருள். வள்ளுவன் சொன்னது போல் திணை துணை நன்றியை பனை துணை ஆக்கினாய் வாழ்க நீ மலையாள காற்றே. நாங்கள் செஞ்ச சின்ன உதவிக்கு நீ எங்களுக்கு பெருசு, நாங்கள் ஆழியாத்தை மட்டும்தான் கொடுத்தோம், அதை நீ ஒரு பாரத புழைங்கிற ஒரு பெரிய ஆறாக மாற்றி பண்ணியிருக்கிற. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவோ நன்மைகளை நீ செய்திருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலையாள காற்றை வரவேற்கக்கூடிய வகையில் இந்த கவிதை அமைஞ்சிருக்கு. அப்போது அந்த கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு என்னென்னவெல்லாம் கிடைச்சது, தமிழ்நாடு கேரளாவுக்கு என்ன செஞ்சது, அதையெல்லாம் சேர்த்து சொல்லக்கூடிய வகையில் கவிதை சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி. வேறு ஏதாவது தேவை அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி.